இப்ப எங்க போய் பாக்குறீங்களோ பாருங்கன்னு சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, எங்க பாக்குறீங்களோ பாருங்கன்னு சொல்லுங்க.
தம்பி ஒரு நிமிஷம் சார், நாங்க கொடுத்த மனுவுக்கு எங்களுக்கு ரிட்டர்ன்ல கொடுங்க சார். நாங்க
சொல்லுங்க.
தம்பி, இதெல்லாம் சொல்லாதீங்க.
கேட்கறோம்
இப்ப அவர் சொன்னார்ல, நீங்க போய் எங்க போய் பாக்குறீங்களோ பாருங்க அப்படின்னு.
தேவையில்லை, நீங்கள் தேவையில்லை, அதெல்லாம் பேசக்கூடாது.
கவர்மெண்ட் கோயிலுக்கு கவர்மெண்ட்டுக்கு பதினாறு லட்சமா முப்பத்தெட்டு லட்சமா வாங்கி கோயிலுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுங்க, கோயிலுக்கு கொடுங்க.
தேவையில்லாத பேசாதீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. எதுவுமே கேமரா இருக்கா சார்?
ஏன் அடுத்தவங்களுக்கு கொடுறீங்க?
கேட்கறத பத்தி இல்லை, நியாயமா கேளுங்க. இப்படி வந்து சத்தம் போடாதீங்க, நியாயமா கேளுங்க.
சார். நீங்க கடை நான் நான் பேசுறேன் இருப்பா, ஒரே நிமிஷம் இருப்பா.
நீ நியாயமா என்னமோ ஒருத்தர் பேசுங்க, இத்தனை பேர் கத்திக்கிட்டு போட்டோ எடுக்காதீங்க.
இருங்க, யாரும் கத்த கிடையாதுங்க.
யாரோ ஒருத்தர் பேசுங்க.
நான் பேசுறேன் நான் பேசுறேன்
யாரும் லாஸ், கோயிலுக்கு தான் லாஸ் ஆகுது.
நீங்க பேசுங்க, இருங்க இருங்க, நீங்க பேசாதீங்க.
இப்ப சார் இருங்க.
அவர் ஒருத்தர் பேசுங்க, அவர்கிட்ட நியாயமா ஒரு ஆள் பேசுங்க.
அன்னைக்கு வந்து நீங்களே ஏலம் வந்து எடுக்கிறவங்க உள்வாடகை எடுக்கக்கூடாதுன்னு படுந்தீங்க. நான் என்ன கேட்டேன் சார்ட்ட கேட்டேன், ஏலம் எடுக்கிறவங்க உள்வாடகை கூடக்கூடாதுன்னா அப்ப ஏலம் எடுத்தவங்க அவரே நடத்துவாங்களான்னு கேட்டேன். சரிங்களா? ஏன்னு கேட்டா அந்த கடைக்காரங்களுக்கு சாதகமா நாற்பது கடைக்காரங்க நீங்க தனித்தனியா ஏலம் விடுங்கன்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு பதில் வரல. அடுத்த டெண்டர்ல நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? இந்த
வீடியோ ஆஃப் பண்ண சொல்லுங்க, ஆஃப் பண்ண சொல்லுங்க.
நீ உங்க மாதிரி ஆஃப் பண்ண சொல்லுங்க.
இல்லைங்க சார், நீங்க தான் பதில் கேட்ட
ஏன் உங்க வீடியோ ஆஃப் பண்ண சொல்லுங்க? உங்க உங்க பாருங்க, உங்க எம்ப்ளாயி எடுத்துட்டு இருக்கிறாரு. நாங்க ஏன் எடுக்க கூடாது?
பிரபு திரும்பி பாருங்க, இல்ல திரும்பி பாருங்க.
நாங்க நீதி கேட்க தானே வந்தோம்.
நீங்களே எடுக்க சொன்னீங்க.
இப்ப இதுல இருக்கிறதுல நீங்க இதையே நீக்கிட்டீங்க.
உங்க எம்ப்ளாயி எடுத்துட்டு இருக்கிறாருல, ஆஃப் பண்ண சொல்லுங்க.
இப்ப ஏலம் எடுத்தவங்க ஒரு கடைக்கு ஒரு லட்சம் ரூபாய் கேட்கறாங்க. நீங்க டெண்டர் விட்டது பதினாறு லட்சம் ரூபாய் ஏலம் விடுங்க.
உள் வேலைக்கு விடுறாங்க.
இருபது லட்சம் ரூபாய் யாருக்கு நட்டம்? கோயிலுக்கா இல்ல கடை எடுத்தவனுக்கா? இல்ல இப்ப இந்த இருபது லட்சம் ரூபாய் எடுக்கிறவங்க வரக்கூடிய பக்தர்கள் தலையில தான் இதெல்லாம் விழுவும். ஒரு இட்லி இப்ப நாற்பது ரூபாய்க்கு விற்பான், நீங்க போய் கேட்பீங்களா?
பக்தர் நிகழ்ச்சி தான் இருப்பாங்க.
ஒரு லட்சம் ரூபாய்க்கு அறுபது நாள் எடுத்து அவன் கடை என்ன நடத்துவான்? இல்ல நீங்க கோயிலுக்கு வருமானம் பண்ணுன்னு சொல்லுங்க, நாங்க போயிடுறோம். கோயிலுக்கு நீங்க நட்டப்படுத்திட்டு வியாபாரியும் நசுக்கி விட்டீங்க. எங்கேயோ வெளியில இருந்து வந்தவன் கடை எடுக்கிறான்.
வெளியிருந்த நான் பொது டெண்டர் வந்து பொது டெண்டருங்க.
சார், பொது டெண்டர் என்ன
சார் நீங்க பொது டெண்டரா இருந்தா நீங்க தனித்தனியா
ஒரு லிஸ்ட் போட்டு எடுக்கலாம், யார்
உள் ஏலம் விடக்கூடாது.
பிரிச்சு
வேணாலும் போட்டு எடுக்கலாம்.
ஆனா உள்வாடகை விடக்கூடாதுன்னு போட்டிருக்கல.
உள் வேலைக்கு விடக்கூடாது சார்.
இருங்க இருங்க.
உள் வேலைக்கு வந்து இப்போ நான் புள்ளி போட்டுருக்குங்களா? இப்போ இந்த இந்த கண்டிஷன் இப்போ இப்போ புது கண்டிஷன்
ஆஹ் இந்த கண்டிஷன் ஏன் நீக்கினீங்க? அப்ப சாதகமா நீங்க பண்ணுவீங்கிறீங்கன்னு
ம்.
அப்ப எல்லாம் பண்ண
அர்த்தம்.
உங்களுக்கு சாதகமா
கிடையாதுங்க,
ஆ
நீங்க கண்டிஷன் மாத்திட்டே
அப்ப எல்லாம் பண்ண
கண்டிஷன்
இருப்பீங்க, அப்புறம்
கிடையாது.
மாத்தீங்களா?
எப்படி?
ஏன் முதல்ல இருந்த கண்டிஷன் ஏன் மாத்துறீங்க?
இது எப்ப எந்த எந்த போன டெண்டர்லயே பாத்தீங்களா இல்லையா?
ஆ
போன டெண்டர்ல
சார்
ஏழை மாத்துறீங்க சார்.
இது இருக்கா?
நாங்க கொடுத்த மனுக்கு ரிட்டர்ன்ல கொடுங்க, நாங்க
போன டெண்டர்ல இருக்கு.
சார்,
போயிடுறோம்.
என்ன வருஷம்
இது என்ன போட்டிருக்கீங்க? ஏலம் எடுத்தாலும் உருவத்தை அனுபவிக்கணும், உள்வாடகைக்கு விட்டாலும் ஏலம் ரத்து செய்யப்படும்.
இல்ல இது சார் ஏன் போயிட்டாருங்க? சார் எந்திரிச்சு போறாரு, உடன்பாடு இல்லையா? சார் எந்திரிச்சு போறாரு, உடன்பாடு இல்லையான்னு கேக்குறேன். பண்ணி புஷ் பண்ணி வைங்க.
க்ளோஸ் பண்ணி.
Audio Jungle.